பேசிக் அரசியல் தானே முக்கியம். தேர்தலுக்காக போய் மக்களை சந்திக்கிறதோட மக்களுடைய பிரச்சனைகளை தீர்க்கக்கூடிய ஒரு அரசியல் தானே. தீர்வில்லாத அரசியலோட தீர்வுடன் கூடிய அரசியல் தான் சீமானுடைய அரசியலாக இருக்குது. அதனால் அது அவருக்கு நிச்சயம் ப்ளஸ் பாயிண்ட்டாக தான் இருக்கும், மைனஸ் பாயிண்ட்டாக இருக்க வாய்ப்பு இல்லை. சீமானுடைய அரசியலே டோட்டலாக சேஞ்ச் வேறு. நீங்கள் வந்து நீங்கள் வந்து பார்த்தீங்கன்னா ஆரம்பத்தில் பாருங்கள், பூத் கமிட்டி சீமான் இதுவரை நாம் தமிழர் கட்சி பூத் கமிட்டி அந்த அரசியலை எடுக்கல. திராவிட அரசியலுக்கு நேர் எதிர்கோட்டில் போய் போயிட்டே இருக்கார் அவர்.
நிச்சயமா.
புரியுதுங்களா? திராவிட அரசியல் என்பது மாநாடு நடத்துறது, அந்த மாநாட்டு மூலியமாக வந்து பேரணிகள் அது இதுன்னு சொல்லி நடத்தி மக்களை போய் சந்திக்கிறது, அந்த மாதிரி அரசியல் அவர் பண்ணுறாரு. எல்லாமே டோட்டலாக சேஞ்சு அப்படி. ஏன்னா அது தமிழக அரசியலில் ஒரு புதுமையை கொண்டு வரணுன்றது தான் அவர் அதை அப்படி ஒரு கட்டமைச்சே கொண்டு போகிறாங்க. அதாவது திரும்ப வாய் வாய் அதாவது வாக்குக்காக மட்டும் அவருடைய அரசியலை முன்னெடுக்கிறது இல்லை, தெளிவுபடுத்துகிறார். சமூகங்களுக்கு மத்தியில் உண்டான பிணக்குகளை, சமூகங்களுக்கு மத்தியில் ஏற்பட்டிருக்கக்கூடிய அந்த குறைபாடுகளை நான் வந்தேன்னா தீர்ப்பேன் அப்படின்னு சொல்கிறார். அந்த திமுகவுடைய சூழ்ச்சியை பொதுத்தளத்தில் அம்பலப்படுத்தி அதுக்குண்டான வாக்கு விகிதாச்சாரம் நாம் தமிழர் கட்சிக்கு மாற்றணுன்றது நம்மளும் கஷ்டப்படுறோம். பார்க்கலாம். அவர் சொன்னது வந்து அது அரசியல் நாகரிகம். அது ஏன்னு சொன்னால் ஒரு கட்சியினுடைய தலைவர் ஒரு பட்டியலின மக்களுடைய தலைவராக இருக்காப்புல, ஒரு பாராளுமன்ற உறுப்பினராக இருக்காப்புல.
Yes.
அப்படி இருக்கும்போது அவருக்கு எதிராக இவரும் கருத்து சொன்னார்னா அது பொதுத்தளத்தில் தவறான முன்னுதாரணத்தை ஏற்ப ஏற்படுத்திடும். அதனால் வந்து அவருக்கு மனசார சொல்லனா கூட வெளிப்படையாக அப்படி சொல்லி தான் ஆகணும் சீமானுக்கு. ஆனாலும் சீமான் சொல்லிட்டார் சொல்லிட்டாரு சில பேர் கூச்சலிடுறாங்க. அதெல்லாம் பொதுத்தளத்தை அப்படி தான் பேசியாகணும். திருமாவளவனுக்கு ஆதரவாக யாருமே இல்லை. இப்போ உண்மையிலே பார்க்கணுன்னா இந்த நேரத்தில் திருமாவளவனுக்கு ஆதரவாக பொதுத்தளத்தை பகிரமாக கருத்து சொன்ன ஒரே ஆள் சீமான் மட்டும்தான். அது முன்னாடி பின்னாடி யோசிக்கலை, நம்ம மீது விமர்சனம் வரும் வராதுன்னு சொல்லி யோசிக்கலை. புரியுதுங்களா உங்களுக்கு?
புரியுது.
அப்போ இதுதான் சீமானி seemanism.
Arasial Garudan நேயர்களுக்கு வணக்கம். இன்று நம்மோது இணையும் சிறப்பு விருந்தினர் இந்திய தேசிய லீக் கட்சி நிறுவன தலைவர் திரு தடா ரஹீம் அவர்கள். வணக்கம் சார்.
வாங்க.
சார், இப்போ ரெண்டாயிரத்தி இருபத்தாறு தேர்தலுக்கு இன்னும் ஆறு மாத காலங்கள் இருக்கு. இப்போ எல்லா கட்சிகளுமே வந்து அவங்களோட அந்த எலைட் அரசியலை வந்து கையில் எடுத்திருக்காங்க. குறிப்பாக வந்து நேரடியாக போய் மக்களை பார்க்கறது, அவங்களுக்கான அவங்கள வந்து ஆர்ப்பரிக்கும் செய்யும் விதமாக பல விஷயங்களை வந்து பேசுறது அந்த மாதிரி இருக்காங்க. மறுபுறம் வந்து சீமான் வந்து இந்த இஷ்யூ பேஸ்டு அரசியலை மட்டுமே கையில் எடுக்கிறாரு. நேரடியாக போய் மக்களை பார்க்கலனாலும் பொதுக்கூட்டங்கள் அவங்களுக்கான இஷ்யூக்களை பேசக்கூடிய ஒரு அரசியலாக பேசுறாரு. ரெண்டாயிரத்தி இருபத்தாறு தேர்தலில் இதை அவர் கை கொடுக்கும்னு நினைக்கிறீங்களா?
இல்லை, கை கொடுக்கும் நிச்சயம். ஏன் சொன்னால் அது இஷ்யூ பேசிக் அரசியல் தானே முக்கியம். தேர்தலுக்காக போய் மக்களை சந்திக்கிறதோட மக்களுடைய பிரச்சனைகளை தீர்க்கக்கூடிய ஒரு அரசியல் தானே.
தீர்வில்லாத அரசியலோட தீர்வுடன் கூடிய அரசியல் தான் சீமானுடைய அரசியலாக இருக்குது. அதனால் அது அவருக்கு நிச்சயம் ப்ளஸ் பாயிண்ட்டாக தான் இருக்கும், மைனஸ் பாயிண்ட்டாக இருக்க வாய்ப்பு இல்லை.
ஆனால் வந்து இப்போது அந்த தேர்தலில் வந்து காசு வழங்குறது, தலைவர் வந்து இப்போ நேரெல்லாம் வந்து பார்க்குறாரு அப்படின்ற மாதிரி மக்கள் மத்தியில் வந்து ஒரு பழக்கம் வந்து செட் ஆயிருக்கு. சீமான் வந்து இந்த புதுசாக இப்படி பண்ணுறதுனால தான் இவ்வளோ காலம் எடுக்குதா? இந்த எட்டு சதவீதம் வரத்துக்கு கிட்டத்தட்ட பத்து ஆண்டுகள் வந்து ஆயிருக்கு.
இல்லைங்க, சீமானுடைய அரசியலே டோட்டலாக சேஞ்ச் வேறு. நீங்கள் வந்து நீங்கள் வந்து பார்த்தீங்கன்னா ஆரம்பத்தில் பாருங்கள், பூத் கமிட்டி சீமான் இதுவரை நாம் தமிழர் கட்சி பூத் கமிட்டி அந்த அரசியலை எடுக்கல. திராவிட அரசியலுக்கு நேர் எதிர்கோட்டில் போய் போயிட்டே இருக்கார் அவர்.
நிச்சயமா
புரியுதுங்களா? திராவிட அரசியல் என்பது மாநாடு நடத்துறது, அந்த மாநாட்டு மூலியமாக வந்து பேரணிகள் அது இதுன்னு சொல்லி நடத்தி மக்களை போய் சந்திக்கிறது, அந்த மாதிரி அரசியல் அவர் பண்ணுறாரு. எல்லாமே டோட்டலாக சேஞ்சு அப்படி. ஏன்னா தமிழக அரசியலில் ஒரு புதுமையை கொண்டு வரணுன்றது தான் அவர் அதை அப்படி ஒரு கட்டமைச்சே கொண்டு போகிறாங்க. அதனால் வந்து பார்த்திங்கன்னா ஒவ்வொரு நிகழ்வுகள் மூலமும் வந்து அது அது அதுக்கு உண்டான இப்போ உதாரணத்துக்கு மரங்களுக்கான மாநாடு நடத்துகிறார், மரங்களுடைய அவசியத்தை பற்றி தெளிவுபடுத்துகிறார் த தெளிவுபடுத்துகிறாரு. சோசியல் மீடியா உட்பட ஊடகங்கள் உட்பட பல லட்சம் பேர் அதை பார்க்குறாங்க. அப்புறம் தண்ணீருக்கான மாநாடு நடத்துகிறாரு, மலை இது ஆடு மாடுகளுக்கு உண்டான மாநாடு நடத்துகிறாரு, மலை மலை சார்ந்த விஷயங்கள் அதுக்கு உண்டான மாநாடுகள் நடத்துகிறாரு. அதே மாதிரி வந்து பார்த்திங்கன்னா தமிழ் சமூகத்தில் வந்து இருந்த மிக சிறந்த ஆளுமைகளை வந்து முன்னிலை வச்சு மாநாடுகள் நடத்துகிறாரு. அது பழனி பாபா மாநாடாக இருக்கட்டும், வீரப்பனார் மாநாடாக இருக்கட்டும். வீரப்பனாரை பற்றியெல்லாம் யார் பேசுகிறா? சாதி ரீதியாக கூட பேசுறது பயந்துட்டு தானே இருக்காங்க.
நிச்சயமா
அப்போ எல்லாரை பற்றியும் நடத்துகிறாரு. அதேமாரி வந்து தேவேந்திர குல வேளாளருக்கு உண்டான அந்த அந்த பட்டியலின ப இதுலேருந்து நீக்கணுன்ற அந்த கோரிக்கையை முன் வச்சு மாநாடு நடத்துகிறாரு. எல்லா சமயத்துக்கும் வந்து சமமான நிலையில் கல்லிறக்கும் போராட்டம் நடத்துகிறாரு. அதனால் வந்து நாடார் சமூக இப்படி கம்ப்ளீட்டாக அவருடைய அரசியலை பார்த்தீங்கன்னா ஒரு வித்தியாசமாக இருக்குது. அதே நேரத்தில் வந்து மக்கள் மத்தியிலே ஒரு பேசு பொருளாக இருக்குது.
நிச்சயமா சார். ஆனால் குறிப்பாக அந்த சிறுபான்மையினர் வாக்குகள் வந்து எப்படியாச்சும் இந்த தேர்தலில் பெருமளவு வந்து நாம் தமிழர் பக்கம் வந்து திருப்ப வேணும் அப்படின்னு சொல்லிட்டு சீமான் வந்து முன்னெடுப்பு எடுக்கிறத வந்து பார்க்க முடியுது. நீங்கள் கூட கேள்வி பதில் நிகழ்ச்சியில வந்து ஏற்பாடு பண்ணியிருந்தீங்க. அது வந்து இப்போ சமீபத்தில் கிறிஸ்தவர்களுக்கான கேள்வி பதில் நிகழ்ச்சியில் கலந்து கொள்ளும்போது வந்து ஒரு ஸ்டெப் ஹையர்டாக போய் வந்து இயேசுவின் மீது ஆணை அப்படின்னு சொல்லிட்டே வந்து ரொம்பவே வருந்தி வந்து பேசியிருக்காரு. ஸோ பட்டியல் சமூக வாக்குகள் இந்த மாதிரி முனைப்புகள் மூலமாக அவர் பக்கம் திரும்ப வாய்ப்பு இருக்கா?
அதாவது திரும்ப வாய் வாய் அதாவது வாக்குக்காக மட்டும் அவருடைய அரசியலை முன்னெடுக்கிறது இல்லை, தெளிவுபடுத்துகிறார். சமூகங்களுக்கு மத்தியில் உண்டான பிணக்குகளை, சமூகங்களுக்கு மத்தியில் மத்தியில் ஏற்பட்டிருக்கக்கூடிய அந்த குறைபாடுகளை நான் வந்தேன்னா தீர்ப்பேன் அப்படின்னு சொல்கிறார். அது ஓட்டுகளாக மாறலாம், மாறாமலேயும் போகலாம்.
மாறாததுக்கான காரணம் என்னன்னு?
இல்லை, மாறாதுன்னு சொல்ல முடியாது, புரியுதுங்களா? மாறாதுன்னு சொல்ல முடியாது, மாறும், நிச்சயம் மாறும். அது மாற்றத்துக்கு உண்டானது தான் எல்லாம். அதேமாதிரி மாறும்.
இல்லை, குறிப்பாக இப்போ சிறுபான்மையினர் வாக்குகள் வந்து எந்த கட்சி கையில் தான் இருக்குன்னு அப்படின்ற ஒரு கேள்வி இருக்கு. திமுக கையில மொத்தமாக இருக்குன்னு அவங்க கிளைம் பண்ணாலும் அது இருக்கான்ற ஒரு டவுட் இருக்கு. உண்மையா சார் அது?
இல்லை இல்லை, இஸ்லாமிய வாக்குகள் கடந்த சட்டமன்ற தேர்தலில் முழுக்க நூறு விழுக்காடு திமுக தான் போச்சு. அதில் எந்த மாற்று கருத்தும் இல்லை, பாஜக உள்ள வந்துடும்.
பாஜக உள்ள வந்துடும்.
ஆனால் அது ஒரு தவறான முன்னுதாரணம் தான் என்னுடைய தொடர் பிரச்சாரம். ஏன்னு சொன்னால், திமுக வந்து அதிமுகவை முன் வச்சு அரசியல் பண்ணாமல் இப்போ சமீப காலமாக பாஜகவை முன் வச்சு அரசியல் பண்ணுது. அப்போ ஏன் பாஜகவை வச்சு திமுக அரசியல் பண்ணுதுன்னு சொன்னால், இந்த சிறுபான்மை வாக்குகளை தங்களுக்கு சாதகமாக மாற, இது ஒரு ஆபத்தான அரசியல். இது இதுக்கு முன்னாடி வந்து அதிமுக முன் வச்சு தான் திமுக அரசியலை முன்னெடுக்கும். இப்போ சமீபமாக மூன்று தேர்தலாக வந்து பார்த்திங்கன்னா பாஜகவை முன் வச்சு அரசியல் பண்ணுது. அப்போது பாஜகவை வளர்க்கிறது யாருன்னா திமுக தான். அந்த எந்த மாற்று கருத்து இல்லை.
ஏன்னா குறிப்பாக
நீ நீங்கள் பாஜக முன் வைக்க வேண்டிய அவசியம் என்ன? இங்கே திமுக அதிமுக அதிமுக முன் வச்சு அரசியல் ஏன் பண்ண மாட்டேங்குது திமுக? இதுதான் என்னுடைய கேள்வி.
ஏன்னா எதிரி வந்து ஸ்ட்ராங்காக இருந்தா
இல்லை இல்லை இல்லை, பாஜக அதிமுகவை முன் வச்சு அரசியல் பண்ணால் சிறுபான்மை வாக்குகள் நூறு விழுக்காடு நமக்கு விழாது. அப்போ பாஜகவை முன் வச்சு நம்ம அரசியல் பண்ணால் சிறுபான்மை வாக்குகள் நமக்கு முழுக்க வேணும். இந்த ஒரு என்ன சொல்றது, இது ஒரு சூழ்ச்சிகரமான ஒரு கேவலமான அரசியலை திமுக திமுக கூட்டணி முன்னெடுக்கிறது. இது மிகப்பெரிய தமிழகத்துக்கு மட்டும் இல்லை, ஒட்டுமொத்த இந்தியாவுக்கு ஒரு ஆபத்தான அரசியலாக தான் நான் பார்க்குறேன். நான் நீங்கள் அதிமுகவை முன் வச்சு ஏன் அரசியல் பண்ண மாட்டேன்றீங்க? திமுக பாஜகவை தான் முன்னிலைப்படுத்தி அரசியல் பண்ணுறது. இப்போ இதை நான் பொது தளத்தில் தொடர்ந்து நான் பேசிட்டு வரேன். நான் ஏன் இதை பேசுகிறேன்னு சொன்னால், இது ஒரு தவறான, இது என் சமூகத்துக்கு ஆபத்தான அரசியல். அது விடுதலை சிறுத்தையும் அப்படி தான் பண்ணுது, காங்கிரஸும் அப்படி தான் பண்ணுது. ஏன் இப்படி பண்ணுறீங்க நீங்கள்?
வேற பாயிண்ட் இல்லை இல்லை சார்.
இங்கே தமிழ்நாட்டில் உங்களுக்கு என்ன அரசியல்? அதிமுக தான் சார்.
வர்சஸ் திமுக
தமிழ்நாட்டில் உங்களுக்கு அதிமுக தான் எதிர்கட்சி.
நிச்சயமா
நீங்கள் அதிமுக வச்சு அரசியல் பண்ணாமல் ஏன் வந்து பாஜகவை இங்கே முன்னிலைப்படுத்துறீங்க திமுகவுக்கு?
நிச்சயமா.
அப்படி இருக்கும்போது இதை எதிர்க்கிறேன் நான். எதிர்த்துட்டு அதே நேரத்தில் அந்த திமுகவுடைய சூழ்ச்சியை பொதுத்தளத்தில் அம்பலப்படுத்தி அதுக்குண்டான வாக்கு விகிதாச்சாரம் நாம் தமிழர் கட்சிக்கு மாற்றணுன்றது நம்மளும் கஷ்டப்படுறோம். பார்க்கலாம்.
ஆனால் சார் இப்போ சிறுபான்மையினர் மொத்த பாயிண்ட் ஆஃப் வியூலேருந்து யோசிச்சு பார்த்தா எதிர்க்க வந்து அதிமுக கூட்டணியில பாஜக இருக்கு, அதை வீழ்த்தக்கூடிய ஒரு சக்தியா வந்து திமுக தானே இப்போ இருக்குன்னு.
ஆனால் சொல்கிறேன், அதிமுக கூட்டணியில் பாஜக இருக்குது, திமுக கூட்டணியில் பாஜக இருக்குன்றதில்ல. இங்கே தமிழக அரசியல் இதனால இது நாள் வரலையும் அரசியல் களம் எப்படி கண்டாங்கன்னா, திமுகவை முன்வைத்து அதிமுக அரசியல் பண்ணும், அதிமுகவை முன்வைத்து திமுக அரசியல் பண்ணும். இப்போ கடந்த ரெண்டு தேர்தலாக பாஜகவை முன் வச்சு ஏன் திமுக கூட்டணி அரசியல் பண்ணுது? இதுதான் என்னுடைய கேள்வி. அப்போது பாஜகவை முன் வச்சு திமுக அரசியல் பண்ணதுனால சிறுபான்மை மக்களை வந்து பயமுறுத்தி வாக்குகளை பெறாங்களா? அப்போ பயமுறுத்தி வாக்குகள் நாம் செலுத்துறது என்பது அது ஒரு தவறான முன்னுதாரணமாக இல்லை.
நிச்சயமா
ஏன் இந்த கேவலமான இழிவான அரசியலை நீங்கள் முன்னெடுக்கிறீங்க?
சார். அதுக்கு வந்து இஸ்லாமிய அமைப்புகளும் துணை போகுது இல்லை சார்.
அதை போகட்டும் போகாமல் போகட்டும். இந்த மாதிரி வந்து தெளிவாக பொது தளத்தில் பேசி இது தவறு அப்படின்னு சொல்கிறேன் நான். இது தவறு, நீங்கள் அதிமுகவை முன் வச்சு அரசியல் பண்ணுங்க.
நிச்சயமா, ஏன்னா எதிர்கட்சி அதுதான்.
அப்போ நீங்கள் வந்து பாஜகவை வச்சு தொடர்ந்து நீங்கள் பாஜக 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 பாஜகன்றீங்கன்னா பாஜகவை வளர்க்கறதுக்கு உண்டான வேலையை திமுக செய்யும்.
கிட்டத்தட்ட வளர்த்தாங்கல்ல சார், கிட்டத்தட்ட அந்த கூட்டணி பதினேழு சதவீதம்.
இல்லை இல்லை அதான் சொல்கிறேன், திமுக செய்யுது. அப்போது அதிமுக கூட்டணியில் பாஜக இருக்கலாம், ஆனால் திமுக கூட்டணியில் பாஜக இல்லைன்னா கூட பாஜக என்ன நினைக்குது திமுக செய்யுது, திமுக என்ன நினைக்குது அது பாஜக செய்யுது.
நிச்சயமா
அப்போ ஏன் யார் சிறுபான்மை மக்களுக்கான ஆபத்தான அரசியலை முன்னெடுக்குது? திமுக.
திமுக.
அப்போ இது திமுக பொதுதளத்தில் அம்பலப்படுத்தும்.
நிச்சயமா. சரிங்க சார். இதை தொடர்ந்து இந்த கரூர் இஷ்யூவில் வந்து அந்த விஜய் அவர்கள் பயணித்த வண்டியோட சிசிடிவி ஃபுட்டேஜை வந்து கேட்கும்போது இப்போ பனையூரோட அந்த அலுவலகத்தில் வந்து அந்த சிசிடிவியோட பென்ட்ரைவ் வந்து எரிக்கப்பட்ட செய்தி வந்து வெளியாயிருக்கு. எதை மறைக்க பார்க்குறாங்கன்ற ஒரு கேள்வி ஆயிருக்கு. எப்படி பார்க்குறீங்க?
என்னத்தை சொல்கிறது, கரூர் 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 நாற்பத்தோரு உயிர்கள் போச்சு, அவ்வளோதான். அதன் பிறகு இன்னைக்கு நடக்கிறது எல்லாமே அப்பட்டமான நிர்வாண பிண அரசியல் நடத்திட்டு இருக்கு விஜய் கட்சி. பிண அரசியல் நடத்திட்டு இருக்காங்க.
ஏன் சார் அவங்க என்ன சார் பண்ணாங்க?
பின்ன அவங்க தான் நடத்தணும். நான் என்ன சொல்கிறேன், நான் நாற்பத்தி ஒரு பேர் செத்தாங்க.
அவங்கள வச்சு தானே சார் எல்லாம் பண்ணுறாங்க.
ஆனால் நீங்கள் ச செத்ததுக்கப்புறம் நீங்கள் உங்களை தற்காத்துக்கிறதுக்கு தான் நீங்கள் நீதிமன்றங்களில் ஓடுறீங்களே தவிர பாதிக்கப்பட்ட மக்களை போய் இன்ன வரையிலும் சந்திக்கலையே.
நேற்றே பார்க்குறேன்னாரு பட்டு.
நீ என்னடா போய் பார்க்குற பார்க்குறேன்னு சொல்லிட்டு இருக்குது. உன் கட்சிக்காரன் கூட போகலடா, ஒரு மலர் வளையம் கூட செலுத்தலடா செத்த பணத்துக்கு.
நிச்சயமா
ஒரு பொதுச் செயலாளர்கிட்ட எட்டு பத்து இருபது நாள் இருபத்தஞ்சி நாள் தலைமறைவாக இருக்கான். அவன்லாம் ஒரு பொதுச் செயலாளர் வச்சிருக்க நீ கூட. அப்போ நீ எப்படியோ அப்படி தானே உன் கட்சி நிர்வாகிகள் இருக்காங்க. என்ன அரசியலை முன்னெடுக்கிற? ஏன் இந்த கார்பரேட் அரசியலுக்கு வந்து இந்த தமிழக மக்கள் போகிறாங்க? ஒன்றுமே புரியல எனக்கு. இது ஒரு மிகப்பெரிய ஒரு ஆபத்தான ஒரு நிலை. இது நாற்பத்தோரு பேர் இறந்தாங்க. ஒரு இரங்கல் ஒரு ப்ரெஸ் மீட்டு கூட ஒன்று வெளியே நடத்தலாங்க. அவ்வளோ என்னங்க ஆணவம் அவனுக்கு விஜய்க்கு?
கிட்டத்தட்ட மூன்றாவது வாரம், மூணு வாரம் ஆயிடுச்சு.
எங்கேருந்துங்க அவனுக்கு பிறந்தது இந்த ஆணவம்?
அப்படி உனக்கு மனிதாபிமானம் இது போன்ற ஒரு ஆணவத்தோடு இருக்கக்கூடிய ஒரு நபரை இந்த நாட்டினுடைய முதல்வராக அவனை உட்கார வச்சுன்னு சொன்னால் அவன் மக்களுக்கான தலைவனா எப்படி இருப்பாங்க சொல்லுங்க, யோசனை பண்ணி பாருங்க.
நிச்சயம்.
அதனால அவன் வந்து சிசிடிவி ஒழிக்க தான் செய்வான். அவன் அவன் முழுக்க முழுக்க அந்த நாற்பத்தோரு பேர் இறந்ததுக்கு உண்டான உருக்கமான ஒரு பேச்சு கூட இது வெளியே அவன் பேசல, அவன் பே தெரியல, அவனுக்கு பேசல.
வீடியோ வெளியிட்டாரு சார்.
அந்த வீடியோ ஏஐ வீடியோ மாரி தானே இருந்தது. அதையும் முழுக்க முழுக்க வந்து இந்த நாற்பத்தோரு பேர் கொலைக்கு காரணம் திமுகன்ற மாதிரி தானே சொல்கிறான். திமுக மீது ஆயிரம் விமர்சனங்கள் நம்ம வைக்கிறோம், அது வேறு விஷயம். இப்போ கூட பேசும்போது கூட எவ்வளோ விமர்சனங்கள் பண்ணியிருக்கோம் திமுக. அதுக்குன்னு சொல்லி இந்த நாற்பத்தோரு பேர் கொலைக்கு காரணம் திமுகவும் காவல்துறை தான் அப்படின்னு சொன்னால் அது எவ்வளோ கோபம் வருதா இல்லையா? அது தப்பு, அது அப்படி பண்ணக்கூடாது. உன்னுடைய ரசிகர் என்ற போர்வையில் உன்னுடைய ரசிகர்கள், உன்னுடைய விசுவாசிகள் பண்ண அட்ராசிட்டி தான் நாற்பத்தோரு பேர் செத்து இருக்கான்.
நிச்சயமா. ஆனால் அதை அக்செப்ட் பண்ணிக்க மனப்பான்மை இருக்கு.
ம மனப்பான்மை இல்லை. என்னால் என் ரசிகரால் இல்லை, ரசிகர்களால் அவங்களுடைய அத்துமீறிய அநாகரிக செயலால் நாற்பத்தோரு பேர் செத்தான்னு சொல்லி இன்ன வரையிலும் டிவிக்கே பற்றி ஏன் ஒரு அறிக்கை வெளியே இல்லை? இப்போ டெல்லியிலுக்கு போயிட்டு நீ வந்து வழக்கை சிபிஐக்கு மாற்றிட்டா
அதே வெற்றின்னு கொண்டாடுறாங்களே, சிபிஐக்கு மாத்தந்தே வெற்றின்னு சொல்லிட்டு கொண்டாடுறாங்க.
என்ன என்ன விதமான அரசியல் முன்னெடுக்கிறாங்க பாருங்க.
நிச்சயமா அந்த தலைமை பண்பு இல்லாதனால தான் இந்த இவ்வளோ பிரச்சனையும் வருதா?
அவனுக்கு எந்த பண்பும் இல்லை, தலைமை பண்பு விட்டுருங்க, எந்த இல்லை அவனுக்கு. அவனுக்கு கீர்த்தி சுரேஷும் த்ரிஷா போன்ற நடிகை கூட கூத்தாடுறது தான் அவனுக்கு. மற்றபடி அவனால் அரசியல்லாம் வேஸ்ட்டு பண்ணுவான்.
சரி சார், இந்த விடயத்தில் வந்து சிபிஐக்கு வந்து இந்த வழக்கை வந்து மாற்றிருக்காங்க. அதில் வந்து அந்த மானிட்டர் பண்ணக்கூடிய குழுவில் வந்து தமிழ்நாடு சார்ந்த யாரும் இருக்கும், தமிழ்நாடு கேடர் இருக்கலாம், ஆனால் தமிழர் யாரும் இடம்பெறக்கூடாதுன்னு சொல்லிட்டு உச்சநீதிமன்றம் வந்து ஒரு தீர்ப்பு வழங்கியிருக்கு. seeman அவர்கள் என்ன சொல்றாருன்னா, இது வந்து தமிழினத்துக்கான அவமானம் அப்படின்ற மாதிரி அவர் ஒரு குற்றச்சாட்டை வந்து வச்சிருக்காரு. நீங்க எப்படி பாக்குறீங்க அதை தமிழரை வந்து புறந்தள்ளி இருக்கிறது?
ஏற்கனவே இப்படி தான் நடக்குது. இப்போ இப்போ நாட்டினுடைய தலைமை நீதிபதி தமிழராக இருக்கார், டிஜிபி தலைமை தமிழராக இருக்கார்,
இல்லை இல்லை அது ஆக்சுவலாக அது போட மாட்டாங்கல்ல சார்.
ஆளுநர் தமிழராக இருக்கார்.
இல்லை இல்லை
கூட்டாட்சி தத்துவம் தான் மெயின் இதில் பார்க்கணும். அதனால் நீதிமன்றம் அப்படி சொல்லிச்சு அப்படின்றத நம்ம கொஞ்சம் மீன் குதிக்கக்கூடாது. எப்படி இருக்குன்னு சொன்னால், பீகார்லேருந்து கூலி தொழிலாளிக்கு வரக்கூடிய தொழிலாளிகளை எதிர்ப்பாங்க சிலர். அதே நேரத்தில் வந்து வருஷம் வருஷம் வந்து ஐஏஎஸ் ஐபிஎஸ் கேட்டகரி வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் நார்த் இண்டியன்ஸும் சவுத் இண்டியன்ஸும் ஐபிஎஸ் ஐஏஎஸ் அதிகாரத்துக்கு வரான். அதிகாரம்னா அந்த
வலுவான ஒரு இது சக்தியோட வரும்.
ஒரு இதுக்கு வரான், அதை எதிர்க்கிறது இல்லையே. ஏன்னா அதுதான் இந்தியா.
இல்லை, அது ஆக்சுவலி இது ரூல்ஸ் தானே சார். இப்போ இப்போ அண்ணாமலை கூட தான் இதுக்கு முன்னாடி போலீஸ்ல இருந்தார். அவர் இங்க பணியாற்றல, வேற ஒரு மாநிலத்தில் தானே பணியாற்றல.
அப்போ ரூல்ஸு தான் சொல்கிறீங்களா? அதேமாதிரி தான் ஒரு மாநிலம், இந்தியாவுக்குள்ள மாநிலம், பீகார்காரன் தமிழ்நாட்டுக்கு வந்தான்னா தமிழ்நாட்டுக்காரன் பீகாருக்கு போனான்னா நீங்கள் அப்படியே விட்டு போங்க.
ஆனா சார் இது இஷ்யூல
நீங்கள் நான் என்ன சொல்கிறேன், இது உண்மையிலே எதிர்க்க வேண்டிய விஷயம் தான், இல்லைன்னு சொல்ல. பட் எதிர்க்கிறது கூலி தொழிலாளர்களை நம்ம எதிர்க்க முடியுது, ஆனால் ஐஏஎஸ் ஐபிஎஸ் அதிகாரிகள் நம்மளால் எதிர்க்க முடியலன்ற நான். தொழிலதிபர்களை எதிர்க்க முடியலன்னா வருஷத்துக்கு பார்த்தீங்கன்னு சொன்னால் இங்கே இருக்கக்கூடிய கான்ட்ராக்ட், அதாவது ஒப்பந்தங்கள் எல்லாமே பார்த்தீங்கன்னா வட இந்தியர்களுடைய கையில் தான் போயிடுச்சு. இப்போ ஒன்றும் இல்லை, இங்கே கிளம்பாக்கம் பஸ் நிலையத்துக்கு கிளம்பாக்கம் பஸ் நிலையத்துக்கு பார்த்தீங்கன்னா ஒரு குஜராத் கம்பெனி தான் வந்து அந்த ஹோட்டல் கிட்டல் எல்லாமே கான்ட்ராக்ட் எடுத்திருக்கான்.
கிளாம்பாக்கம் பஸ்
இதை பற்றி பெரிய அளவுக்கு பேசுறது இல்லையே நம்ம.
நிச்சயமா.
அவன் ஏதோ வந்து ஒரு சித்தாள் வேலை செஞ்சு ஐநூறுரூவா சம்பாதிச்சு நூ முந்நூறுரூவாய்க்கு தமிழ்நாட்டில் சாப்பிட்டு இரநூறுபா அவன் பொண்டாட்டி பிள்ளைக்கு பீகாருக்கு அனுப்புறான். அதை பற்றி நம்ம பே அர பே அரசு பே பேசு பொருளாக்குறோம் இல்லையா? இங்கே இப்படி தமிழகத்தில் வந்து பார்த்தீங்கன்னா ஒட்டுமொத்தமாக பொருளாதார கேந்திரங்களே அவங்களுடைய கட்டுப்பாட்டில் போயிட்டு இருக்கு. அதை எதிர்க்கிறது எந்த தலைவரும் சரியில்லை.
குறிப்பாக திமுக சார்பில் வந்து எஸ்ஐடி வந்து நியமிச்சாங்க. சிபிஐ வந்ததை வந்து அவங்களும் எதிர்க்காங்க. திமுகவும் இதில் வந்து கொஞ்சம் அச்சத்தில் இருக்கா அப்படின்ற ஒரு கேள்வி இருக்கு. நீங்க எப்படி பாக்குறீங்க?
சிபிஐ இப்போ வந்து என்னன்னா, திமுக நினை எஸ்ஐடி எதுக்கு நினைச்சான்னா எலெக்ஷனுக்கு முன்னாடி ரிசல்ட் வெளியிட்டு இருப்பாங்க.
திமுக இருந்த எஸ்ஐடி மூலமா
அருணா ஜெகதீசன் அறிக்கையும் இந்த எஸ்ஐடி சார்பாக விசாரணை பண்ணுனா எலெக்ஷனுக்கு முன்னாடி வந்து அது டிவிக்கே தான் காரணம் நம்ம சொல்கிறோம் இல்லையா, அதை காரணம் வச்சு வெளியிட்டு இருப்பாங்க. அது திமு டிவிகேக்கு வந்து அது ஒரு பின்னடைவாக அமையுமா தேர்தலில், புரியுதுங்களா உங்களுக்கு?
திமுக பண்ணக்கூடியவங்க தான்.
ஆமாம் ஆகிடும் அப்படின்னு. இப்போ சிபிஐ வந்ததுனால வந்து அடுத்த இப்போ இருபத்தாறு தேர்தல் இல்லை, அடுத்த தேர்தலுக்குள்ளே ரிசல்ட் வந்தால்
குறிப்பாக அந்த தவெகவை தனது கட்டுப்பாட்டில் வந்து பாஜக வச்சுக்கவே சிபிஐ வந்து யூஸ் பண்ணணும்லாம் சொல்லப்படுது இல்லை.
அது நம்ம பேச முடியாதுங்க. எப்பவுமே அதிகாரம்
ஏன்னா அதெல்லாம் இண்டிபெண்ட் பாடினாலும் மத்திய அரசோட கைக்கூலியாக தான் இருக்குன்னு சொல்லுவோம்.
ஆமாம் இருக்கு தான், ஒரு இதுவாக தான் இருக்கும். அது இவங்களுக்கு ஒரு லிங்க் இருக்கும். அஞ்சு நிமிஷம் அரசியல் பண்ணுறவனுக்கு ஆயிரத்தெட்டு லிங்க் இருக்குது. ஒரு ஒரு மாநில கட்சியை உருவாக்கி ஒரு டாப் ஸ்டார் ஹீரோவாக இருந்துக்கிட்டு இவ்வளோ பொருளாதாரத்தை முன் வச்சு அரசியல் பண்ணுறாங்கன்னா ஒரு பேக்கப் இருக்கும் இல்லைங்களா? அந்த பேக்கப்.
இருக்குதான் செய்யும்.
ஒரே ஒரு விஷயம் நல்லா புரிஞ்சுங்க, seeman வந்து ஒரு தெளிவான அரசியலை முன்னெடுத்து போயிட்டே இருக்கார். அவருக்கு வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் திமுகவை தான் எதிர்க்கணுன்றது இல்லை,
இல்லைன்றீங்களா?
திமுகவை மட்டும்தான் எதிர்க்கணுன்றது என்னுடைய அரசியல் இல்லை. தமிழகத்தில் இருக்கக்கூடிய அத்தனை அரசியல் கட்சியும் எதிர்ப்பு தான் என்னுடைய கொள்கைன்னு சொல்லி போயிட்டே இருக்காரு. புரியுதுங்களா? சில நேரங்களில் திமுகவை எதிர்க்காரு, அதை விட ஒரு மோசமான சித்தாந்தம் கொண்டு ஒரு கார்பரேட் அரசியலை முன் வச்சிருக்கக்கூடிய விஜயை மோசமாக எதிர்க்கிறார். அது என்ன தவறுன்ற நான் விஜயை மோசமாக எதிர்க்கிறதுனால திமுக ஆதரவாளராக நீங்களாக மாற்றிட்டீங்கன்னா நம்ம அது நாம் தமிழர் கட்சி பொறுப்பாகாதீங்க.
இல்லை சார், அந்த இடத்துல தான் ஒரு கேள்வி வைக்கிறாங்களே சார், ஆட்சியில் இருக்கிறது திமுக தானே, ஏன் விஜய் எதிர்க்கணும் அப்படின்றது?
விஜயுடைய அரசியலை வேணான்றாங்க. தேவையில்லாத ஆணி, நீ என்ன ஊடால வந்து நான் ஒரு சித்தாந்தத்தோடு கொண்டு போகிறேன், ஒரு மாற்று அரசியல் நோக்கி கொண்டு போகிறேன், நீ வந்து மாற்று அரசியல்னு சொல்லிட்டு இந்த சினிமா பிரபலத்தை வச்சு நீ அதை அறுவடை பண்ணனா நான் என்ன இழிச்ச நான் பார்த்துட்டு இருக்குது, அதெல்லாம் நான் ஏறி அடிக்கிறேன், அவ்வளோதான்.
அது கரெக்ட் தான் நினைக்கிறீங்க?
அப்படின்னா எப்படி தவறுன்னு நினைக்கிறேன் முடியும்?
ஏன்னா ஆட்சி அதிகாரத்துக்கு வராத ஒரு சக்தி இல்லை சார். அவர்
ஆட்சி ஆட்சி அதிகாரம் உனக்கு தேவையில்லடா போடா அப்படின்றப்பல ஓப்பனாக சொல்லணும்.
எம்எல்ஏ கூட ஆகக்கூடாது நீ.
ஆமாம், நீ எதுக்கு இந்த தமிழ்நாட்டுக்கு தேவையில்லாத ஆணி, நீ தேவையில்ல தூக்கி போடு உன்னை அப்படின்றது. ஏன்னா ஒரு இது வந்ததுன்னு சொன்னால் இன்னைக்கு வந்து எப்படின்னு சொன்னால் திமுக அதிமுக வேணாண்டா, மாற்றா ஒரு சக்தி வேணும்னு எதிர்பார்த்து நாம் தமிழர் கட்சி நோக்கி போயிட்டு இருக்கும்போது ஊடால சினிமா ப்ராப்ளம் என்ற ஒரு கூத்தாடி இறக்கி விட்றாங்கன்னு சொன்னால் அந்த கோபம் வருமா வராதா? அப்போ நீங்கள் ஏன் திமுக தானே எதிர்த்துருந்தீங்க, இப்போ ஏன் நீங்கள் இவர் என்ன ஆ ஆளுங்கட்சியாக இருக்குது அல்லது பெரிய சக்தியா, ஒரு சாதாரண நடிகர் அரசியலுக்கு வராரு வரட்டுமே, அவரையும் ஏன் எதிர்க்கு? அப்படி இல்லை, அதை விட மோசமான அரசியலை விஜய் முன்னெடுக்கிறாப்புல. திமுகவை நம்ம அண்ணா திமுக எப்போ வேணால் நம்ம எதிர்த்துக்கலாம், இது ஒரு கார்பரேட் சைனடு குப்பி இது தமிழக மக்களுக்கு அப்படின்றத நாம் தமிழர் கட்சி தெளிவாக உள்வாங்கியிருக்காங்க. அந்த அரசியல் தான் முன்னெடுக்கிறாங்க.
இதை வந்து இப்போ விஜய் அவர்கள் வந்து நான் தான் மாற்று, நானும் ஒரு மாற்று அப்படின்னு சொல்லிட்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறுல வந்து உள்ள வரேன்னாரு. ரெண்டாயிரத்தி இருபத்தொன்னுல கமலஹாசன் இருந்தார். ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலுல வந்து என்டிஏ வந்து நாங்களும் ஒரு மாற்று அப்படின்ற மாதிரி சொன்னாங்க. இப்போ எல்லா கட்சிகளுமே
இப்போ அதுதான் சீமானுக்கு கடந்த தேர்தலில் இந்த கமலஹாசனை இறக்கி விட்டாங்க.
கமலஹாசன்
ஒவ்வொரு தேர்தல்லையும் வந்து ஒவ்வொருத்தனையும் இறக்கி விட்டு மாற்று மாற்றுன்னு சொல்லிட்டு நமக்கு அந்த சி தமிழ் தேசிய சித்தாந்தத்தை வளர்க்க விடாமல் பண்ணுறாங்கன்ற அந்த கோபம் வந்து இந்த வாட்டி ஓவராக ரியாக்ட் பண்ணுறாங்க, வேற ஒன்றும் இல்லை.
இப்போ சார் இதான் இப்போ ஒரு ஒரு தேர்தலையும் ஒரு ஒரு மாற்றுன்னு சொல்லிட்டு உள்ள வராங்க. காலப்போக்கில் வந்து கூட்டணி போயிடுறாங்க. இப்போ டிவிக்கே நீங்கள் சொல்கிற மாதிரி பாஜக கூட பேசுகிறாங்க, காங்கிரஸ் கூட பேசுகிறாங்க, அதிமுக இணையணும் சொல்லப்படுது. இப்போ விஜயும் இன்கேஸ் வந்து ஒரு கூட்டணிக்கு போயிட்டாருன்னா மக்கள் மத்தியில் வந்து தெளிவாக தெரிய ஆரம்பிச்சிடலாம். இதுக்கப்புறம் புதுசாக எவனா வந்து நான் தான் மாற்றுன்னு சொன்னாலும் அது எடுபடாமல் நாம் தமிழர் மட்டும் தான் நம்பக்கூடிய ஒரு சூழல் உருவாகுமா?
அது அது வந்து உண்மையிலே பார்த்தீங்கன்னா விஜய் அந்த நிலை எடுக்க மாட்டான். அவன் முதல்வர் ரேஞ்சுக்கு அலையிறாப்புல. நீங்கள்
இல்லை சார், நீங்கள் சொன்ன மாதிரி அவர் தலைமையில் ஒரு கூட்டணி அமையலாம்ல.
அவர் கூட்டணி தலைமையில் அமையலாம்.
ஏன்னா பாஜக காங்கிரஸ்குள்ள கூட்டணி வச்சா பிரச்சனை.
ஆனால் ஆனால் அது யார்? பா பாஜக வந்து விஜயை நம்பி இறங்குவாங்களான்னு சந்தேகம். காங்கிரஸ் வந்து விஜயை நம்பி இறங்குமா? விஜயுடைய ஓட் பேங்க் என்ன, மைனஸ் என்ன, ப்ளஸ் என்ன, ஏதோ கூட்டம் வருது அப்படின்றதுக்காகலாம் வந்து காங்கிரஸ் வந்து திமுக கூட்டணியை விட்டு விஜய் கூட சேர வாய்ப்புகளே இல்லை. அதேமாதிரி பாஜக வந்து கடந்த ச பாராளுமன்ற தேர்தலில் டிவிகே, ஓபிஎஸ், சசிகலா இது போல் ஒரு கட்சியை கலகலத்து போயிருக்கும்போது கூட ஒரு ஒன் ஒன்னே கால் கோடி ஓட்டு வங்கியை வச்சிருக்கு, தக்க வச்சிருக்கு அதிமுக. புரியுதுங்களா?
கோர் ஓட்டா அவங்க கையில் இருக்கு.
ஆமாம், இருக்குது. விஜய் கிட்ட என்ன இது இருக்குது?
கூட்டமெல்லாம் ஓட்டா மாறுன்ற நம்பிக்கை தான்.
நம்பிக்கை இல்லை. அதனால் வந்து பாஜகவோ காங்கிரஸோ விஜய் நம்பியெல்லாம் வந்து வருவாங்களான்றது நம்பிக்கை இல்லை. ஆனால் பாஜகவில் வந்து ஒரு விதமான கேம் ப்ளே பண்ணுறாங்க. அண்ணாமலை, அமித்ஷா இவங்கெல்லாம் சேர்ந்து இன்னும் எத்தனை காலத்துக்கு தான் அதிமுக திமுக இது போன்ற முதுகுல சவாரி செய்யணும், நாம் விஜய் கூட முன்னிலைப்படுத்தி நம்ம அரசியல் பண்ணோம்னு சொன்னால் நிச்சயம் தமிழகத்தில் வந்து பாஜக ஆளக்கூடிய ஒரு சக்தியாக நம்ம கொண்டு வரணும். அதுக்குண்டான வாய்ப்பாக விஜயை பயன்படுத்தலாமான்னு கூட அவங்க பார்க்குறாங்க.
ஆனால் சார், தமிழ்நாடு மண் வந்து யூஸ்வலாகவே இந்த பாஜக எதிரான மனநிலை கொண்ட ஒரு மாநிலம்.
ஆமாம்,
விஜய் அவர்கள் அந்த ரிஸ்க்கை எடுப்பார்னு நினைக்கிறீங்களா?
ஏங்க என்ன ரிஸ்க்கு ரிஸ்க்குன்றீங்க? ஏன் அதி திமுக இதுக்கு முன்னாடி எடுக்கலையா?
திமுக அதுக்கப்புறம் எடுக்கல இல்லை சார், கடந்த இருபது ஆண்டுகளில்.
இருந்தாலும் அதிமுக எடுத்தது விட்டது, திமுக எடுத்தது விட்டது. இவங்களுக்கு வந்து எப்படின்னா அதிகாரம் வரணும், அதுக்கு எதை எங்கே போனாலும் எந்த எல்லைக்கும் போவானுங்க. ஏன் விஜய் எத்தனை சொல்லிட்டு இருந்தா சிபிஐ என்ன காலம் தாழ்த்துறதுக்கு நீங்கள் வேண்டாம்னு சொன்னீங்க.
சிபிஐ வேண்டாம் அப்படின்னு.
இப்போ சிபிஐ வேணும்னு சொல்லிட்டு போ போட்டிருக்கீங்க. சிபிஐக்கு மாற்றணும்னு நீதி வென்றது அப்படின்ற மாதிரி போடுறீங்க. என்ன அர்த்தம் இதெல்லாம்?
சரி சார், பல்வேறு கேள்விக்கு தெளிவாக இருக்கும். நேரத்துக்கு நன்றி.